தீபாவளியை கொண்டாடுவதற்காக தமிழகம் முழுவதும் மக்கள் ஆயத்தமாகி வரக்கூடிய இந்த சூழலில் பட்டாசு விற்பனை எப்படி இருக்கிறது என்கிற தகவலை கேட்கலாம். சென்னை தீவுத்திடலிலிருந்து நம்முடைய செய்தியாளர் ரேகா மற்றும் பட்டாசு பூமியான மொத்த விற்பனை இருக்கக்கூடிய சிவகாசியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் கணேஷ்குமாரும் இணைந்திருக்கிறார்கள். ரேகாவிடம் கேட்கலாம். ரேகா, தீவுத்திடலில் பட்டாசு விற்பனை எந்த அளவிற்கு இருக்கிறது?
வசந்த், சென்னை தீவுத்திடலில் ஆண்டுதோறும் பட்டாசு விற்பனையானது தொடங்கப்படும் தீபாவளிக்காக ஸ்பெஷலாக. இந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் நவம்பர் 1ஆம் தேதி தீவுத்திடலில் பட்டாசு விற்பனையானது தொடங்கியிருக்கிறது. எனினும் வழக்கத்தை விட இந்த ஆண்டு பட்டாசு விற்பனையானது மந்த நிலையிலே இருப்பதாக கடையினுடைய உரிமையாளர்கள் வருத்தம் தெரிவிக்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் என்று பார்த்தோம் என்றால் நீதிமன்றம் கூறிக்கக்கூடிய பட்டாசு வெடிக்கக்கூடிய நேர உடைய கால அளவு குறைத்திருப்பதே முக்கிய காரணம் என பட்டாசு கடையினுடைய உரிமையாளர்கள் கூறுகிறார்கள். தமிழகத்தில் பார்த்தோம் என்றால் காலை 6 முதல் 7 மணி எனவும் மாலையில் 7 முதல் 8 மணி என 2 மணி நேரங்கள் ஆக ஒதுக்கியிருக்கிறார்கள் பட்டாசு வெடிப்பதற்கான நேரத்தை. இந்த நேர குறைவு மட்டும்தான் முக்கியமான காரணமாக பட்டாசு கடையினுடைய உரிமையாளர்கள் கூறுகிறார்கள். எனினும் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பட்டாசு மீதான ஜிஎஸ்டியினுடைய சதவீதம் 10% குறைவாக இருப்பினும் பட்டாசினுடைய விலை சற்றே குறைவாக இருப்பினும் பொதுமக்களிடையே பட்டாசுகளை வாங்குவதற்கு வரக்கூடிய பொதுமக்களுடைய வரவுகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. கடந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் தீவுத்திடலில் இந்த நேரத்தில், அதாவது தீபாவளி தொடங்குவதற்கு இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் தீவுத்திடலில் பொதுமக்களுடைய வருகை அதிக அளவில் இருக்கும். இந்த ஆண்டு மிகவும் குறைவாக காணப்படுகிறது. அதனை நாம் நேரடியாகவே காட்சி மூலமாக காட்டலாம். இதற்கு முக்கியமான காரணம், இன்னொரு காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால் பட்டாசு கடைகள் வைப்பதற்கான உரிமம் வழங்குதலில் சிக்கல்கள் ஏற்பட்டு தாமதமாக உரிமம் வழங்கப்பட்டதும் ஒரு முக்கிய காரணமாக கடை உரிமையாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய பட்டாசு கடை உரிமையாளர்கள் தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார்கள். தீபாவளி தொடங்குவதற்கு 15 நாட்கள் முன்பாகவே ஆண்டுதோறும் பட்டாசு கடைகள் அமைப்பதற்கு உரிமம் வழங்கப்பட்டு பட்டாசு கடைகள் தொடங்கப்பட்டு விற்பனையானது தொடங்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு உரிமமானது பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் கிடைத்திருக்கிறது. ஆகவே பட்டாசு உற்பத்தியாளர்கள் தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார்கள். பொதுமக்களிடையே பட்டாசு வாங்குவதற்கான வரவுகளும் ஆர்வமும் சற்றே குறைந்து காணப்படுகிறது. வசந்த்,
சென்னை தீவுத்திடலில் சற்று மந்தமாகவே பட்டாசு விற்பனை காணப்படுகிறது. இணைப்பிலேயே இருங்கள் ரேகா, தொடர்ந்து பேசலாம். அடுத்ததாக சிவகாசியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் கணேஷ்குமார் இணைக்கிறார். கணேஷ்குமார், பட்டாசின் உற்பத்தி கேந்திரமாக இருக்கக்கூடிய சிவகாசியில் இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை எப்படி இருக்கிறது?
வசந்த், தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் பட்டாசு தயாரிப்பு பூமியான சிவகாசியில் பட்டாசு விற்பனை என்பது இன்று காலை முதலே களைகட்டி இருக்கிறது. அதாவது சிவகாசி விருதுநகர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பட்டாசு வாங்குவதற்காக காலை முதலே குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று காலை முதல் கனமழை என்பது விட்டு விட்டு பெய்த நிலையில் வெளியூர், அதாவது சென்னை உள்ளிட்ட சென்னை, கோவை உள்ளிட்ட வெளியூர் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை என்பது சற்று குறைந்தாலும் விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய தேனி, திருநெல்வேலி, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார மாவட்டங்களைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணமே இருக்கிறார்கள். ஏராளமானோர் இங்கு சிவகாசியில் வந்து விலை மலிவான விலையில் பட்டாசுகள் வாங்கலாம் என்ற ஒரு நோக்கத்தில் ஏராளமானோர் படையெடுக்க துவங்கியிருக்கிறார்கள். தீபாவளிக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் பட்டாசு வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வருகிறார்கள் வாடிக்கையாளர்கள். நம்மிடையே ஏராளமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார். குறிப்பாக இந்த கேரளா, தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளாவிலிருந்து கூட சில வாடிக்கையாளர்கள் வந்திருக்கிறார்கள். சார், நீங்கள் எവിടെ இருந்து வருவா, எந்த மேடிக்கானாயிட்டு கேரளாவிலிருந்து ഇവിടെ வந்திருக்கீங்க?
നമ്മൾ കൊല്ലത്തുനിന്ന് വരുന്നത്, കേരളത്തിൽ നിന്ന് കൊല്ലത്തുനിന്ന് വരുന്ന പടക്കം വാങ്ങിക്കാൻ വന്നു. തമിഴ് മക്കളെ നാട്ടിൽ വന്ന് വില കുറച്ച് കിട്ടുമെന്ന് പറഞ്ഞപ്പോൾ വന്നതാണ്, വാങ്ങിക്കാനായിട്ട് വന്നു, വാങ്ങിച്ചുകൊണ്ട്.
நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து வந்திருக்கீங்க? சிவகாசியில், அதாவது உங்கள் ஊரில் இல்லாமல் இங்கே சிவகாசியில் வந்து பட்டாசு வாங்குறதுக்கு என்ன காரணம்?
ஆக்சுவலாக மற்ற இதோட கம்பேர் பண்ணும்போது இங்கே தான் உருவாக்குறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே நமக்கு நிறையா டிஸ்கவுண்ட்ஸோட நிறையா ஃபெசிலிட்டிஸோட நமக்கு கேட்குற வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குது. இங்கே எல்லா வெரைட்டிஸும் கிடைக்குது. நம்ம எல்லாவோட ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பொருளும் நல்லா தரமாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் தேனிலேருந்து. நாங்கள் எல்லா பட்டாசுமே மேக்ஸிமம் வாங்கியிருக்கோம். எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று சாம்பிள்ஸ் வாங்கியிருக்கோம், எல்லாத்துலேயும் வாங்கியிருக்கோம். நாங்கள் 4000 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம்.
அதாவது நாம் கேட்டிருக்கலாம், இங்கு விலை மலிவான குறைந்த விலையில் கிடைப்பதால் இங்கு நேரடியாக வந்து வாங்கலாம் என்ற ஒரு ஆர்வத்தில் வந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது குறித்து பட்டாசு விற்பனையாளர்கள் நம்மளிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்க, இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை என்பது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு எந்த அளவுக்கு இருக்கிறது, கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா, அது குறித்த ஒரு தகவல்.
போன வருஷம் அளவுக்கு தான் அந்த வருஷமும் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. இந்த 2 மணி நேரம் பிரச்சனை வந்து பாதிப்பு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறது தீபாவளிக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ வந்து நமக்கு அது தெரிய வாய்ப்புகள் இல்லை.
வழக்கமாக தீபாவளிக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கூட்டம் வரும், அதே மாதிரியான கூட்டங்கள் இன்று எந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் 2 நாட்களில் எந்த மாதிரியான கூட்டம் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறீங்க?
வழக்கம் போல் உள்ள கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது. வழக்கம் போல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. வியாபாரமும் அதே மாதிரி போய்கிட்டு தான் இருக்குது. 2 மணி நேரம் பிரச்சனை இப்போ வரைக்கும் பாதிப்பு இல்லை. இனிமேல் இருக்குதா என்னங்கிறது தெரியல.
அதாவது நேரடியாக கேட்டிருக்கலாம். எல்லா ஆண்டுகளைப் போல இந்த ஆண்டும் கூட்டம் என்பது அதிகரித்து வந்திருக்கிறது. இந்த தீபாவளி தொடங்கும் என்பது விற்பனை என்பது களைகட்டி இருந்தாலும் தீபாவளி முடிந்தால்தான் இந்த 2 மணி நேரம் வெடிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு குழப்பத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். வசந்த்.
சிவகாசியில் பரவலாக மழை பெய்து வந்தாலும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கான முன்னெடுப்புகள் என்னமோ தீவிரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தகவல்கள் தந்தமைக்கு கணேஷ்குமார் மற்றும் ரேகா இருவருக்கும் நன்றி.